என்ன ருசி, என்ன ருசி. அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கான வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமானம் நெல்லியா நாச்சியப்பன். நண்பர்கள், இன்னைக்கு வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைலில் சிறுதானிய அரிசி, குதிரவாளி அரிசியை வச்சு தான் நம்ம Malli Pongal வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த Malli Pongal சாப்பிடல நாக்கில் அப்படி ஒரு ருசியை தோண்டும். அதே போல உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்தானது வந்து குதிரவாளி அரிசி. சக்கரை நோய் உள்ளவங்க சக்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது வந்து இந்த குதிரவாளி அரிசி. Malli Pongal எப்படி தயார் பண்றதை பார்க்கறதுக்கு முன்னால் நமது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப குதிரவாளி அரிசியை வச்சு Malli Pongal தயார் பண்ணி விடுவோமா? வாங்க தயார் பண்ணி விடுவோம். தயார் பண்ணி வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைலில் இன்னைக்கு Malli Pongal தான் நம்ம தயார் பண்ண போறோம். அந்த Malli Pongal வந்துட்டு நம்ம பச்சரிசி சேர்த்து வந்து நம்ம செய்யல, நம்ம சிறுதானிய அரிசி குதிரவாளி அரிசியை வச்சு தான் நம்ம Malli Pongal தான் நம்ம தயார் பண்ண போறோம். பாசி பருப்பு வந்து வறுக்க வேண்டியது இருக்கு, அதனால இரும்பு கடாய் வச்சுக்கிறேன். இப்போ நெய் 2 தேக்கரண்டி வந்து சேர்த்துக்கிட்டுருவோம். நம்ம பாசிப்பருப்பு 100 கிராம் எடுத்திருக்கோம். குதிரவாளி அரிசியோ அல்லது நம்ம பச்சரிசியோ எந்த அளவில் வந்து நம்ம எடுக்கிறோமோ அதே அளவில் வந்து நம்ம பாசிப்பருப்பு நம்ம வந்து அதே மாதிரி நம்ம சேர்த்துக்கிறோம். பாசிப்பருப்பை நெய்யில் வறுத்துக்கிட்டுருவோம். வறுத்து Malli Pongal வந்து நம்ம தயார் பண்ணோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அதனால நெய்யில் வறுத்துக்குவோம். பாசிப்பருப்பை நல்லா பச்சை தண்ணியில் வந்து ஒரு முறைக்கு இருமுறை வந்து நல்லா அலசி இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கிட்டுருவோம். பாசிப்பருப்பு நம்ம வறுத்து சேர்த்து நம்ம மணமும் சுவையும் அதே போல் வழுவழுப்பு தன்மை வந்து இருக்காது. பாசிப்பருப்பில் வந்து வழுவழுப்பு தன்மை இருக்கும். இந்த மாதிரி நெய்யில் வறுத்து நம்ம சேர்த்து எந்த பொங்கல் நம்ம தயார் பண்ணாலும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அதனால தான் நம்ம நெய்யில் வறுத்துக்கிறோம். நெய் இல்லை அப்படின்னா சாதாரண எண்ணெயிலையும் நம்ம பயன்படுத்தி இந்த மாதிரி வறுத்து சேர்க்கலாம். நெய்யில் பாசிப்பருப்பு வறுக்கையில் அதோடைய மணமே ஒரு வித்தியாசமாக இருக்குது. பாசிப்பருப்பை நெய்யில் நல்லா வறுத்துக்கிட்டோம். எந்த டம்ளர் நம்ம அளவு எடுத்தோமோ அதே டம்ளரில் 6 டம்ளர் தண்ணி வந்து இப்போ சேர்த்துக்கிறோம். பச்சரிசியில் Malli Pongal வந்து தயார் பண்ணால் பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு அதுக்கு பிறகு பச்சை தண்ணி சேர்த்து பச்சரிசியை வந்து நம்ம சேர்த்துடணும். சிறுதானியம் குதிரைவாளி அரிசி வந்து நம்ம சேர்க்கறதுனால சீக்கிரம் வந்து குதிரைவாளி அரிசி வந்து வெந்துடும். அதனால் பருப்பு நல்லா ஒரு முக்கால் தரத்துக்கு நல்லா வேகட்டும், வெந்து நல்லா மலரட்டும்.
பாசி பருப்பு பாருங்கள், முக்கால் தரத்தில் நல்லா வெந்து நல்லா மலர்ந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி மலரணும். குதிரைவாலி அரிசி 100 கிராம் நம்ம எடுத்துருக்கிறோம். இதே டம்ளர் அளவு தான் நம்ம குதிரைவாலி அரிசி வந்து நம்ம எடுத்துருக்கோம். குறைஞ்சது ஒரு 4 பேராவது நம்ம சாப்பிடலாம். குதிரைவாலி அரிசிக்கு பொதுவாக நம்ம பச்சரிசியும் நம்ம சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். குதிரைவாலி அரிசியை அலசி இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம். குதிரைவாலி அரிசி அவ்வளோ ஒரு உடம்புக்கு வந்து நல்லது, இரும்பு சத்து உடையது. குதிரைவாலி அரிசியில் நார்ச்சத்து வந்து 6 மடங்கு இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சக்கரை நோய் உள்ளவங்க குதிரைவாலி அரிசி வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து பசித்தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாகும். குதிரைவாலி அரிசி வந்து நீங்கள் பயன்படுத்துங்க, அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது. ரவை வந்து நம்ம 50 கிராம் நம்ம எடுத்திருக்கோம். Malli பொங்கலுக்கு நம்ம ரவை சேர்த்தா தான் வந்துட்டு அந்த ஒரு டேஸ்ட்டே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். ரவை வந்து வறுத்து சேர்க்கலாம், வறுக்காமே சேர்க்கலாம், அது நம்மளுடைய விருப்பம். நான் வந்து நெய்யில் வந்து வறுத்து சேர்க்குறேன், அப்போ தான் மனமும் ருசியும் அப்படி இருங்க. நல்லா அப்படியே கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கிறோம். அதே போல் கருக விடக்கூடாது, நல்லா வறுத்துக்கிட்டோம். நெய்யில் வறுத்த ரவையை சேர்த்துக்கிட்டோம். இப்போ நெய்யில் வறுத்த ரவையும் இப்போ நம்ம சேர்த்துட்டோம். ரவை சேர்த்தா தான் நல்லா வந்து இந்த பொங்கலுடைய தன்மை வந்து நல்லா பொழுவொழுப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம ரவை வந்து சேர்த்துருக்கோம். கல் உப்பு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்த கல் உப்பை நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு மிக்சி சாரை வந்து எடுத்து ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தலை வந்து நம்ம எடுத்திருக்கேன். அந்த மல்லித்தலை வந்து நல்லா அலசி இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து சேர்த்துக்கிறேன். புதினா எல்லாம் கைப்பிடி அளவு நான் எடுத்திருக்கேன், அதையும் நான் அலசி இப்போ மிக்சி சாரில் வந்து சேர்த்துக்கிறேன். 3 எனக்கு கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஐஸ் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். ஐஸ் தண்ணி எதுக்கு நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா மனமும் நிறமும் வந்து மாறாது, பச்சை பச்சைன்னு இருக்கும். அதனால தான் நம்ம ஐஸ் தண்ணி வந்து சேர்த்துக்கிறோம். ஐஸ் தண்ணி வந்து ஒரு கப்பு வந்து சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்த இவனை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ வானிலை மை போல நல்லா அரைச்சிக்கணும். பாசி பருப்போட குதிரைவாலி அரிசி அதே போல் ரவை நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அரைச்ச இவனை நம்ம சேர்த்துக்கிட்டுருவோம். இப்போ சேர்த்த இவனை நல்லா அப்படி கிண்டி விடுறோம். மல்லித்தலை, புதினா, கருவேப்பிலை சேர்த்து பொங்கல் செய்து கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. காரத்துக்கு நம்ம 2 பச்சை மிளகா வந்து நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் பச்சை மிளகா வேணாம்னா பச்சை மிளகா இல்லாமல் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம். நண்பர்களே, இப்போதைக்கு உப்பு பார்த்துக்கிட்டுருவோம். உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா உப்பு வந்து சேர்த்துங்க. அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கணும். அடி பிடிச்சா மனமும் சுவையும் போயிடும். நல்லா அருமை, நல்லா வெந்துருச்சு. Malli பொங்கலுக்கு ஒரு தாலி பொண்ணு இருக்குது, அதனால மண் கடாயை வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. 2 தேக்கரண்டி நெய் சேர்த்துக்கிறேன்.
நெய் நல்லா காஞ்சிருச்சு. முந்திரி பருப்பு 25 கிராம் சேர்த்துக்கிறேன்.
நெய்யில் சேர்த்த முந்திரி பருப்பை அப்படியே வறு வறுன்னு வறுத்து
முந்திரி பருப்பை நெய்யில் அரைத்தரத்துக்கு நல்லா வறுத்துட்டோம். இப்போ மிளகு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். இந்த பொங்கலாக இருந்தாலும் நம்ம சீரகம் சேர்த்தா தான் மனமும் ருசியாகவும் இருக்குங்க. அதனால சீரகம் ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சீரகத்தையும் அப்படியே கிண்டி விட்டு
ஒரு துண்டு இஞ்சியை தோல் நீக்கி அலசி சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். 2 இனுக்கு கருவேப்பிலையை அலசி சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன்.
அப்படியே சேர்த்த கருவேப்பிலையும் அப்படியே நெய்யில் பரட்டி விட்டு
அரை தேக்கரண்டி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன்.
கடைசியாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டுருவோம். பெருங்காயத்தூள் 2 கிண்டு கிண்டி விட்டு சேர்த்த இவனை அப்படியே Malli பொங்கல்ல அப்படியே கிண்டு கிண்டுன்னு கிண்டி Malli Pongal வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி நெய் வந்து கொப்பளிக்குது பற்றில. இந்த மாதிரி நெய் வந்து நல்லா கொப்பளிக்கணும். அப்போ தான் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது பற்றில. நெய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்து பண்ணுறோமோ அவ்வளோக்கு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். Malli பொங்கலுக்கு தேங்காய் சட்னியை வச்சு அப்படியே
சிறுதானியம் குதிரைவாலி அரிசியை வச்சு இன்னைக்கு Malli Pongal வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைலில். இனிமேல் நான் நண்பர்களே Malli பொங்கலை வந்து நம்ம சாப்பிட்டு ருசிக்க வேண்டியதுதான். நீங்களும் வாங்க ருசிக்கலாம். பார்க்கையிலேயே அப்படி எச்சி விடுறது. அப்படியே Malli பொங்கலை எடுத்து தேங்காய் சட்னி நாக்கில் வச்சு மல்லித்தலை புதினா கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி சேர்த்த பார்த்தீங்களா, அடடா இந்த ருசியே ஒரு வித்தியாசமான ருசியாக இருக்குது. அப்படியே அந்த முந்திரி பருப்பையும் எடுத்து அதாவது சாப்பிடல உங்க சேர்த்த மிளகு சீரகம் இஞ்சி துண்டுங்க அப்படியே பல்லில் தத்தளிக்காங்க. என்ன ருசி, என்ன ருசி. நண்பர்களே, இதே மாதிரி குதிரைவாலி அரிசியை வச்சு Malli Pongal வந்து தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்துங்க. அதே போல் வந்து நம்ம பேச்சுலர் உள்ளவங்க ஈஸியாக வந்து தயார் பண்ணலாம். இந்த வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியானாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.